பாஸ்ல இன்னைக்கு நடக்க போற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸையும் நம்ம பார்க்க போறோம். ஒரு பக்கம் அருண் செம்ம காண்டில் இருக்காரு, உள்ள வரட்டும் முடிச்சு விட்டு அனுப்புறேன் செஞ்சு விட்டு அனுப்புறேன்ற மாதிரி கொஞ்சம் எல்லையை மீறி போற மாதிரி எனக்கு சில விஷயங்கள் தோணுது. அதை பத்தியும் பேசலாம். வீட்டுக்குள்ள என்னெல்லாம் டிஸ்கஷன் நடந்தது அப்படின்ற எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வீடியோவை பல பேர் பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்னன்னா, நீங்க எல்லாரும் நேற்று வந்து ஒரு போர்டு, ரோஸ்டிங் போர்டு போட்டிருக்காங்களே, அந்த ரோஸ்டிங் போர்டில் இருக்கிற எட்டு கண்டஸ்டன்ஸுமே நாளைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைய போறாங்க அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ இந்த எட்டு கண்டஸ்டன்ஸ் போயிட்டு ஒரு டூ டு த்ரீ டேஸ் கழிச்சு மிச்சம் இருக்கிற எட்டு கண்டஸ்டன்ஸ் போவாங்க. இவங்களோட ஆர்டர் எப்படி இருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்ல இருந்து எவிக்டான ஃபர்ஸ்ட் எயிட் கண்டஸ்டன்ஸ் அந்த கேட்டகரியில தான் இந்த எட்டு பேருமே வந்திருக்காங்க. அதுல மார்னிங்கே சீக்கிரமா என்ட்ரி ஆகிறது யார் யாருன்னா, சாச்சனா, ஒரு நிமிஷம், மார்னிங்கே சீக்கிரமா என்ட்ரி ஆகிறது சாச்சனா, வர்ஷினா, வர்ஷினி மற்றும் சுனிதா. இந்த மூணு பேர் தான் சீக்கிரமா என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்றதான் நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் ஒன்னு. அடுத்த தவிர்த்து பார்த்தீங்கன்னா, உள்ள போயிட்டு ராணுவ ஏதோ பயங்கரமான சாரி அர்ணவ் பயங்கரமான சம்பவம் பண்றாரு அப்படின்ற தகவலுமே நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ராணுவ அர்ணவ்ன்ற பேரே கன்ஃபியூஸ் ஆகுது நமக்கு. ஸோ அதுல விஷால் மற்றும் அர்ணவுக்கு எதையோ பயங்கரமான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலுமே நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து பணப்பொட்டி இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, பணப்பொட்டியும் வச்சிருக்காங்க. அமௌண்ட் இப்போதைக்கு லோ அமௌண்ட்டா தான் இருக்கு. அதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. பணப்பொட்டியில ஏதோ ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. எதிர்பாராத பல ட்விஸ்டுகளுடன் பணப்பொட்டி அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கான சஸ்பென்ஸ் எல்லாம் வருது. அது என்ன ஏதுன்றது நம்ம எபிசோடு பார்த்தால் தெரியும். இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் மக்களே. ஓகே, அடுத்து குறிப்பா அருணே நேற்று செம காண்டாயிட்டார். அந்த ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இருக்கான்ல இவன் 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 வரட்டும் நாளைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒருமையில பேசுறது. ஸோ ஒரு மரியாதையே கொடுக்காம ஆல்ரெடி ஒருமையில பேசிட்டு இருக்காரு அருணவை. அதுல குறிப்பா வந்து அவர் பார்த்து அவரை கூட்டு வர சொல்லுங்க, பேரண்ட்ஸை கூட்டு வர சொல்லுங்க, மேக்கப் போடுறதை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு, வேற என்ன பண்ணிட்டு இருந்தாரு. அதுலயும் குறிப்பா ஜால்ரா ஜால்ரான்னு பேசுறாரு. ஜால்ரா யாருங்க ஜால்ரா? அவர் தாங்க ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இதுல வேற வந்து அவர் அமைதியா நின்றுட்டு ப்ராம்ப்ட் வாங்கி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி போடா வாடான்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு பக்கம் அருண் பேசிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு காண்டுல இருக்காரு. டேய் ஜால்ராஸ் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போனார்ல, இருந்தாலும் கோவம் இருக்குதானே செய்யும். அதை இங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது காமிக்க வேண்டியதானே, வெளியே போய் ஏன் காமிச்சாரு அப்படின்ற ஒரு கடுப்புலேயே இருக்கிறார் அருண் அவர்கள். அது நல்லாவே நம்மளால பார்க்க முடிஞ்சு. ஓகே, அப்பதான் சொல்றாரு, அவர் ஏதோ நம்மளை செஞ்சிருவாராமே, திரும்ப திரும்ப இதெல்லாம் பேசுறாரு, இதெல்லாம் பண்ணார்ல, வரட்டும். அதுல குறிப்பா அருண் சொல்றாரு, இத்தனை கேமரா முன்னாடி தானே நம்மளை பார்த்து அவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு போனாரு, இந்த ஆள் இப்படி பேசினாரு, இந்த ஷோக்கு அவர் திரும்ப வராரு, இத்தனை கேமரா முன்னாடி நம்ம அவரை வச்சு செய்யணும், வச்சு காலி அடிக்கணும் அப்படின்றதுதான், பீஸ் பீஸா பீஸ் பீஸா தனியா தட்டி தூக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. குறிப்பா அவர் நம்ம மேல கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காரு. எப்படி ஜால்ரா இதெல்லாம் பண்ணி ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டு போறது எவ்வளவு தைரியம் இருக்கு, அப்படி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாருன்னு நானே யோசிச்சு பார்க்கறேன். டேய் ஜால்ராஸ், முத்துக்குமரன் சொல்றதை கேட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணிருக்கீங்க தான் சொன்னாரு.
ஆனா அதை தவிர்த்து பெருசா வந்து வேற எதுவுமே கேரக்டர் அசாசினேஷன் பண்ற அளவுக்கா இருந்தது மக்களே, அதுவே எனக்கு டவுட்டா இருக்கு. ஓகே, அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா மேக்கப் பாய், எப்படி மேக்கப் பாய் மேக்கப் போடுவாரு, சோறு சாப்ப சோறு ரெடி ஆயிட்டுனா சாப்பிட்டு போவார், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது இவரு. இதை மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ள பண்ணிருக்காருன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பாயிண்ட்ல பேசிட்டு இருக்காரு. அப்ப முத்து சொல்றாரு, எனக்கு என்ன தெரியுமா, இங்க வீட்டுல இருக்கும்போது பேசாம ஸ்டேஜ்ல போயிட்டு ஒரு இது பண்ணணும்னு பேசினாரு, அப்பதான் தெரியுது அவர் ஃபுல் நடிப்புன்றது. அந்த அடிப்பு கூட எப்படி வெளிப்பட்டுருச்சுன்னா இங்க கண்ட்ரோலா இருந்து இதெல்லாம் பண்ணி பண்ணிட்டு போனாரு. ஆனா அங்க ஸ்டேஜ்ல போய் ஒரு விஷயம் பண்ணாரு பாருங்க, அது அப்படியே வந்து உடஞ்சு போச்சு. வரட்டும், எனக்கும் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, வரட்டும் அப்படின்ன மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் இவர் அருண் வேற, பில்லா ரங்கா பாட்ஷா அவரு இதெல்லாம் இப்படி பண்ணுவாரு அவரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் ஒரே பாயிண்ட் தான், எனக்கு அவரை பார்த்து தைரியம் இப்போ இருக்கா, அங்க பேசுனீங்களே அந்த தைரியம் இங்க இருக்கா அப்படின்ற கேள்வி மட்டும் தான் நான் இப்ப கேட்கணும். அங்க பேசின தைரியம் இப்ப தைரியத்தோட பேசுவீங்களா ப்ரோன்ற கேள்வி மட்டும் தான் எனக்கு இருக்குன்ற மாதிரி முத்துக்குமரன் பேசுறார். முத்துக்குமரன் இப்படி பேசிட்டு அங்க கிளம்புனதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் அருண் ப்ரோ தெரியாதா ப்ரோ, தீபக் ப்ரோ அவர் வந்து உள்ள எதனா பேசட்டுமே, பர்சனலா எதனா இறங்கட்டுமே, பர்சனலா பேசினாரா வச்சு வெளுத்து விட்டுருவேன், கிழிச்சு விட்டுருவேன் அவரை. எவ்வளவு விஷயங்கள் தெரியுமா, நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் ப்ரோ, அதெல்லாம் அந்த அளவுக்கு வைரலான மேட்டர்லாம் என்கிட்ட இருக்குது. அவர் எடுக்காத வரையும் நேரம் நல்லது, அப்படி எடுத்துட்டாரா நான் முடிச்சு விட்டுருவேன் பாருங்க. அவர் பர்சனலா தொடாம இருக்கணும், இல்லைன்னா இறங்கி அடி அடின்னு அடிக்க விட்டுருவேன், காலி பண்றவேன்ற மாதிரி அந்த இடத்துல அருண் பேசுவது ரொம்ப ரொம்ப தவறான செயல். எப்பா கேமை பத்தி பேசுற, இதெல்லாம் பத்தி பேசுறேன்ற நாங்களும் கேட்டுட்டு இருந்தா அடுத்து பர்சனல் எடுத்தா வெளுத்து விட்டுருவேன், கிழிச்சு விட்டுருவேன், செஞ்சு விட்டுருவேன், அவ்வளவுதான் பாத்துங்க அப்படின்ற மாதிரி. ஸோ குறிப்பா வந்து இந்த வெளி உலகத்துக்கே அவர் ஃபேஸ் பண்ண முடியாது அந்த அளவுக்கு இருக்கு அவருடைய மேட்டர். எப்படி வெளி உலகத்தையே நான் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் இங்க பேசினா வெளி உலகத்துல போய் ஃபேஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வச்சு காலி பண்ணிடுவேன் பர்சனலை மட்டும் எடுத்தாருனா அப்படின்ற மாதிரி பேசுறது. It was not right behaviour Arun, it was very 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 worst behaviour. இந்த கேம்ல நடந்த விஷயத்த மட்டும் பேசலாம், அதை விட்டுட்டு வெளி உலகத்துல முகத்தை காட்ட முடியாது, வச்சு காலி பண்ணி விட்டுருவேன், இதெல்லாம் பண்ணி விட்டுருவீங்க நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இதுதான் பெரிய தப்பு. அவர் பண்ணியிருக்காரு, அவர் அப்படி பேசியிருக்காரு, அதுக்கு உங்களுக்கு கோபம் இருக்கு, வருத்தம் இருக்கு, இதெல்லாம் சரி. ஆனா இப்ப நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, இதுதான் தப்பா இருக்கு, இது பண்ணவே கூடாது. அது பல பல சீசனா நானும் சொல்றீங்க, பர்சனலா அட்டாக் பண்ணாதீங்க, பர்சனலா போகாதீங்கன்ட்டு. அந்த இடத்துல நீங்க பர்சனலா போறது ரொம்ப தவறான செயல் அருண். அவர் பண்ணியிருந்தா அது அவருடைய தப்பு. அவர் உங்களை பர்சனலா பண்ணா நீங்க கேள்வி கேட்கலாம், அதுக்குன்னு அவர் பர்சனலா பண்ணன்றதுக்காக நாமளும் போய் திரும்ப பர்சனலா அட்டாக் பண்ணுவேன் அப்படின்னும் போது நீங்க உங்களோட குவாலிட்டியை டீக்ரேட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் தீபக் சார்னு சொல்றாரு, எனக்கு ரெண்டு பேர் மேல மாற்று கருத்து இருக்குடா, ரெண்டு பேர் யார் யாரு, ஒன்னு ரவீந்திரன் சார், அவர் போகும்போது கூட ஒரு மாதிரி பேசிட்டு போயிட்டார் ரோஸ்ட்ல, அதுவும் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் அர்ணவ் தான், இவங்க ரெண்டு பேருக்கு தான் இப்பெல்லாம் பேசலாமா தைரியம் இல்லை, இங்க வந்து பேசணும் தைரியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, உடனே அவர் பெருசா அடிச்சு நவுத்திடுவாரு, இதெல்லாம் பண்ருவாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவன் ஒரு லூசு சார், அவன் ஒரு லூசு, ராணவ அர்ணவ் வந்து ஒரு லூசு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் வந்து தவறு அருண், இப்பெல்லாம் பேசக்கூடாது, இப்படிலாம் பேசவே கூடாது அருண், நீங்க இப்பெல்லாம் ரொம்ப தப்பு பண்றீங்க, இப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்னும் போது வந்து சொன்ன உடனே முத்து, ஸோ பேசுறத கூட கொஞ்சம் நியாயமா பேசுங்க அருண், இதெல்லாம் தப்பா பேசி வார்த்தை விட்டு இதெல்லாம் வேண்டாம், இப்பெல்லாம் பேசாதீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் முத்துக்குமரன் வந்து அருணுக்கு அட்வைஸ் பண்றாரு. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா அங்க விஷால் கிட்டே யாருக்கிட்டயோ செமத்தியா வாங்க போறான் போல இருக்கு அருண், பயங்கரமான அடியும் செமத்தியா அடி வாங்கினா மட்டுமே அவர் திருந்த போறாரு, இல்லைன்னா திருந்தவே மாட்டார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னமோ கரெக்டு தான். இவர் வந்து இஷ்டத்துக்கு மாட்டிக்கிட்டாரு அப்படின்றதுக்காக எல்லா விஷயத்தையும் போட்டு போட்டு உடைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு. குறிப்பா அர்ணவ் வராருல, அர்ணவ் வந்ததுக்கு அப்புறம் அருண் அர்ணவ் இவங்க ரெண்டு பேரோட ஃபேஸ் ஆஃப் நான் பார்க்கணும். குறிப்பா டேய் ஜால்ரா ஸ்கூல்ல வெளியே நிறைய விஷயங்கள் பேசினார்ல, அது எப்படி உள்ள பேசுறாருன்றதை பார்க்கணும். அந்த இடத்துல வந்து ரயான் பேர வேற போட்டு உடச்சிட்டான். ப்ரோ உங்களுக்கு தெரியாதா ப்ரோ, வீட்டுக்குள்ள பேசினதை விட வீட்டுக்கு வெளில போயிட்டு அவர் ஸ்டேட்டஸ் போட்டு நான் தான் வைல்ட் கார்டு, வீட்டுக்குள்ள அனுப்புங்க, பாய்ஸ் டீம்லாம் கிழிச்சு தொங்க விடுறேன், அவங்க எல்லாம் பந்தாடுறாங்க இந்தாடுறன்ற மாதிரி போஸ்ட் போட்டிருந்தார் ப்ரோ. பயங்கரமா வெளியே தான் பேசிட்டு இருந்தாரு, வீட்டுக்குள்ள பேசின மாதிரி தெரியல, வெளியே அந்த அளவுக்கு போட்டு அவரே அவருக்கு ஐப்பு கொடுத்துட்டு இருந்தாருன்ற பல உண்மைகளை போட்டு ரயானோ போட்டு ஓட ஓடன்னு உடச்சிட்டான். எல்லாரும் வரட்டும், அவர் வந்து என்னதான் பேசுறாருன்னு பார்ப்போம், பேசினதுக்கு அப்புறம் நம்ம இறங்கி செய்ய ஆரம்பிக்கலாம், இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கலான்ற மாதிரி இப்போ ஒட்டுமொத்த வீடுமே மெயினா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஒரு நபர் அர்ணவ் அவர்கள். அர்ணவ் அவர்கள் ஏன்னா அவர் பண்ண சேட்டைகள் அப்படி, அதுல வெளியே போயிட்டு பேசுற ஆள் உள்ளக்குள்ள பேச வேண்டியதானன்ற மாதிரி இன்க்ளூடிங் முத்துக்குமரனுக்கும் அந்த கேள்விகள் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. பட் அருண் அந்த பர்சனலா போகாம இருந்தா ஓகே, பட் அந்த பர்சனலா மீறி போனது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குதோட சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.